Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, சித்தியின் புத்தி. இந்த சித்தி பண்ணுற கொடுமையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு மாயா ஒரு சூப்பரான நாடகம் நடத்தியிருக்கா. கேட்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. ஆனால் அவங்க அப்பாவும் உதவி பண்ணியிருக்காரு. என்னன்னு கேட்போமா? சித்தியின் புத்தி. விரைவில் தைநோம்பி வரப்போவதை நினைத்து குஷியில் இருந்தாள் மாயா. தைநோம்பி வந்தால் புது துணி போடலாம், திருவிழாவிற்கு போகலாம், லட்டு, முறுக்கு, அதிரசம், பொங்கல், அபிஷேகம் தின்னலாம். அன்னாடும் தைநோம்பியாக இருக்கக்கூடாதா என நினைத்து அவள் பிஞ்சு மனம் ஏங்கியது. ஏண்டி மாயா, அங்கேயே என்னடி புழுதி காட்டுக்குள்ள புல்லார் புடிச்சிட்டு துணியெல்லாம் அழுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிற? ரெண்டு நாளாக சாணி இல்லாம மாடுக படுக்க முடியாம நின்றுட்டு இருக்கிறத பார்க்கலையா? இப்படியே நாலு நாளைக்கு நின்றுச்சுன்னா கால் கொழும்புல புண்ணு வந்து படுத்த படுக்கை ஆயிருமே. அன்னாடும் பத்து படி கறக்கிற மாடு. அப்புறம் நீ குடிக்கிற பழைய சொத்துல மோரும் கூட இருக்காது பார்த்துக்க. இப்படியே திரிஞ்சின்னா வச்சுக்கோ, வருஷம் ஒருக்கா தைநோம்பிக்கு எடுத்து கொடுக்குற துணியும் எடுத்து கொடுக்க மாட்டேன். அடுத்த தைநோம்பி வரைக்கும் இருக்கிற கந்த துணியை கிழிஞ்ச ஊசியில நூல் கோத்து தைச்சு தான் போடணும். சித்தி ராமி சொல்வதை கேட்டவுடன் மூங்கில் கூடை எடுத்து மாடுகள் போட்ட சாணியை அள்ளினாள் பத்து வயதே நிரம்பிய மாயா. மாயா பிறந்து தாயின் மார்பில் பால் குடிக்கவில்லை. தாய் இறந்து விட்டதாக பிரசவம் பார்த்த மரு மருத்துவச்சி சொல்ல, தாயின் தாய் வளர்ப்பில் மாட்டுப்பால், எருமைப்பால், ஆட்டுப்பால் என குடித்து வளர்ந்தாள். தந்தை இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள பத்து வயதாகும் நிலையில் தாயின் தாய் இறந்துவிட சித்தியிடம் வளரும் நிலைக்கு ஆளானாள். அஞ்சாவது படித்ததே போதும், இவளை போய் பெரிய படிப்பெல்லாம் படிக்க வச்சா நம்ம சொன்னபடி கேட்க மாட்டா, ஆட்ட மாட்ட அவுத்துட்டு மேய்க்கட்டும், எனக்கு பிறந்த குழந்தைக்கு தொட்டலாட்டட்டும், வயசுக்கு வந்தா என்ற பிறந்தவன் ஒருத்தன் இருக்கவே இருக்கான் மங்குனி, அவன் தலையில பிடிச்சி கட்டி வச்சுட்டா எனக்கு நிம்மதி, அவனுக்கும் கண்ணாலமானது மாதிரி ஆச்சு, எனக்கும் வேலைக்கு ஆள் கிடைச்சாப்புலையும் ஆச்சு, எப்பவும் நம்ம காலடியிலேயே கிடக்கும் பாரு இந்த கழுத, தன் தாயிடம் பெருமையாக சொல்லிக்கொண்டாள் ராமி. என்னிருந்தாலும் நீ விவரசாலிதான், மலையளவு பாடுபட்டாலும் கடுகளவு புத்தியும் இருக்கோணும். தம்பிக்காரனுக்கு குழந்தை பிறக்காது, மூத்த குடிக்கு பிறந்தவளை அவனுக்கு கட்டி போட்டா அப்பஞ்சொத்தும் வந்துரும், புருஷஞ்சொத்தும் சேர்ந்துரும், உன்ற வகுத்துல பிறந்த மவராசனுக்கு பூரா சொத்தும் கிடச்சி போகும். அப்புறம் என்ன அப்புறம் என்ன ஐம்பது ஏக்கராவுக்கு ஒரே பொண்ணை பெத்து வளர்த்துற அருக்காணி பொண்ணவே கட்டி போட்டா நீ நூறு ஏக்கராக்காரி, ஆயிரம் அல்ல. ஏங்கன்னு நான் சொல்றது எப்படி? தாய் ரங்கம்மா சொன்னதை சிரித்து ஆமாம் எனும்படி ராமி தலையாட்டினாள். பதினெட்டு வயது முடிஞ்சு கண்ணாலம் பண்ணு பண்ணணும்னு கவர்மெண்ட் சொல்லுது. ஆனால் பதினெட்டு ஆயிட்டா பொம்பளை கழுதிகளுக்கு உலக அறிவு வந்து தொலைஞ்சிட்டா நாம சொல்ற மாப்பிள்ளைக்கு கழுத்தை நீட்ட மாட்டாளுக. அந்த காலத்துல பதிமூணுல வயசுக்கு வந்துட்டா பதினஞ்சுக்குள்ள கண்ணாலத்தை பண்ணி போடுவாங்க. உடனே பதினெட்டுக்குள்ள குழந்தை பிறந்துட்டா தோட்டாங்காட்டியும் கட்டின புருஷனையும் சுத்திக்கிட்டு கிடப்பாளுக. உனக்கு நாலு பெத்து விட்டு போட்டா வேலைக்கு வெளியில ஆளுக கூப்பிடுற வேலை மிச்சம். மாயாளுக்கும் வயசுக்கு வந்ததும் புடிச்சு என்ற தம்பிக்காரனுக்கு கண்ணாலத்தை முடிச்சு போடலாம்னு தான் இருக்கிறேன். தனது யோசனையை அருகில் பாயில் படுத்திருக்கும் கணவனை முத்தமிட்டு சொல்ல கணவனால் மகுடிக்கு மயங்கிய பாம்பை போல எதுவும் பேச இயலாமல் போக, இதுவரைக்கும் நீ என்ன சொல்றத நான் கேட்காம போயிருக்கேன், நீ சொல்றபடியே பண்ணி போடலாமடு ராமி என கூறிய கணவனுக்கு போனஸாக இன்னொரு மொத்தமும் கொடுத்து தனது கட்டுப்பாட்டு கோட்டை மீறாமல் பார்த்து கொண்டாள் சூழ்ச்சியின் மறு வடிவமான ராமி. இதை அடுத்த பாயில் தலையுடன் போர்வையை போர்த்தி தூங்குவது போல் பாவனை செய்து தூங்காமல் இருந்த மாயா தனது காதை கூர்மையாக்கி கேட்டதில் அதிர்ச்சி அடைந்தவள் ஒரு முடிவுக்கு வந்தாள். பதிமூன்று வயதில் ஆடு மேய்க்கும் காட்டிற்குள் பருவத்திற்கு வந்ததை கல்யாண பயத்தில் சித்தியிடம் சொல்லாமலேயே மறைத்து விட்டாள் மாயா. இரண்டு வருடம் பின்பு பதினைந்து வயதாகியும் வய வயதுக்கு வரவில்லை என மருத்துவச்சியை அழைத்து பரிசோதிக்கச் சொன்னாள் சித்தி. பரிசோதித்து முடித்த மருத்துவச்சி, இந்த பெண்ணோட உடம்பு அமைப்புக்கு பதினெட்டுல தான் வயசுக்கு வரும், கண்ணாலமும் அதுக்கு முன்ன பண்ணினா உசுருக்கு ஆபத்து என கூற தலைமேல் கை வைத்து அமர்ந்து விட்டாள் சித்தி ராமி. மாயாதான் தினமும் வணங்கும் காட்டு கருப்பராயனுக்கு மானசீகமாக நன்றி சொன்னாள். தான் சொல்லிக் கொடுத்ததை அப்படியே சொன்ன மருத்துவச்சிக்கும் கைகூப்பி நேரிலேயே நன்றி என்றாள். மாயாவின் ஆடைகளை சித்தி ராமி எப்போதும் துவைத்ததில்லை. துவைத்திருந்தால் மாதம் ஒரு முறை தீட்டால் வரும் ஆடையில் படியும் இரத்தக்கரையை வைத்து கண்டுபிடித்திருப்பாள். பதினெட்டு வயது முடிந்த அடுத்த பத்து நாட்களில் வந்த மாத தீட்டை வயதுக்கு வந்து விட்டதாக சித்தியிடம் மாயா சொன்னபோது ராமிக்கு மகிழ்ச்சி ஏற்படவில்லை. தாத்தா சொத்து பேத்திக்கு உயிலெழுதி வைத்ததை அவளது கையெழுத்தில்லாமல் மாற்ற முடியாது. இரண்டு தோட்டத்தில் ஒரு தோட்டம் அவளது பெயரில் உள்ளதை ஒரு நாள் பெட்டியில் வைத்திருந்த பத்திரத்தை படித்து பார்த்து மாயா தெரிந்து கொண்டதிலிருந்து கவலையிலிருந்தாள் சித்தி ராமி. வயதுக்கு வந்த பெண்ணை கண்ணாலம் பண்ணாம வச்சிருந்தா நாலு பேரு என்னத்தா பேசுவாங்க? பெத்த தாய் இருந்தா உற்றுப்பாளா? சித்துக்காரிங்கிறதுனால தானே கண்டுக்காம இருக்கிறாங்கன்னு. அதனால உனக்கு வர்ற பங்குனில என் பிறந்தவன் மங்குனிக்கு கண்ணாலத்தை பண்ணி போடலாம்னு உங்க அப்பனும் நானும் முடிவு பண்ணி போட்டோம். ஆறு அந்த கேனக்கிருக்கனுக்கா? வேற ஆளை பாரு. எனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணமே நடக்காட்டியும் பரவாயில்ல, அவனை மட்டும் கட்டிக்க மாட்டேன். என்னடி புதுசா வாய் நீளுது, எதிர்த்து பேசுற? குப்பை குழியில கொண்டு போய் தள்ள பாக்குற? ஒன்ற பேச்ச ஒன்னிமேல் நான் கேட்கறதா இல்ல. ராணி மாதிரி வாழ நினைக்கிற என்னைய சாணி அள்ள போட்டது பத்தாதுன்னு சொத்தை மொத்தமா முழுங்கோணும்னு கோணி சாக்க சுத்திக்கிட்டு திரியிற பைத்தியக்கார தம்பிக்கு கெட்டி வச்சிடலாம்னு பாக்குற நீ எல்லாம் ஒரு சித்தியா? என்னடி எதிர்த்து பேசுற? உங்க அப்பங்காரங்கிட்ட சொல்லி சாட்டவாரில் வெளுக்க சொல்றேன் பாரு என்ற அப்பன் சாட்டவாரில் உன்னைய வெளுக்கிறாரா என்னைய வெளுக்கிறாரான்னு கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் பாரு என மாயா சொல்லி முடிக்கும் போதே வந்து நின்ற தந்தையிடம் ஓவென அழுதாள் மாயா. நீ எதுக்கு சாமி அழுகிற?
ராசாவாட்ட ஒரு மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்திருக்கிறேன். நாளைக்கு காத்தாலைக்கு உன்னைய பொண்ணு பார்க்க வராங்க. நேரத்தில் எந்திரிச்சு போண்டா கீண்டா லட்டு பலகாரம்னு சுட்டு வையி என மாயாவின் தந்தையும் தனது கணவனுமான ராயன் தன் மகளிடம் கூறியதை கேட்டு கோபம் தலைக்கேற கத்தி பேசினாள் ராமி. ஏனுங்க, உங்களுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சி போச்சா? என்ற தம்பிக்காரனுக்குன்னே வளர்ந்த பொண்ணு போய் அடுத்தவனுக்கு எப்படிங்க கட்டி வைக்க முடியும்? ஏன் கட்டி வைக்க முடியாது? இப்போ என்ன நிச்சயமா பண்ணி போட்டோம்? இதை பாருங்க, என்ற பேச்சை மீறி நீங்களும் உங்க பொண்ணு சிரிக்கியும் எப்படி கண்ணாலம் பண்ண போறீங்கன்னு பார்த்து போடுறேன் என சபதம் போட்டவளாய் தலை குடுமியை அவிழ்த்து தலைவிரி கோலமாக அங்கிருந்து சென்றாள். இரவில் காட்டிற்குள் சுற்றி கொண்டிருந்த தனது தம்பியை அழைத்து வந்து மாயா தூங்கும் பாயில் அவளுக்கு பக்கத்தில் படுக்க சொல்லிவிட்டு கணவனும் வெளியே எழுந்து சென்று விட்டதால் கதவை சாத்தி வெளிப்பக்கமாக பூட்டி விட்டாள் ராமி. மங்குனியும் அதே போல அக்கா சொல்லை மீறாமல் பாயில் சென்று படுத்துக்கொண்டான். காலையில் மாப்பிள்ளை வீட்டினர் வந்ததும் கைகூப்பி வரவேற்று வணங்கி வீட்டு திண்ணையில் பாய் விரித்து அமர வைத்துவிட்டு மகள் மாயாவை அழைத்தார் ராயன். உங்களுக்கு என்ன பைத்தியமா? ஒரே பாயில ஊட்டு கதவை சாத்தி என்ற தம்பினி மங்குனி கூட புருஷன் பொண்டாட்டியாட்ட படுத்துட்டு இருக்கிறவ எப்படி காப்பி தண்ணி கொண்டு வந்து மாப்பிள்ளைக்கு கொடுப்பா என கூறிய மனைவியின் பேச்சை கேட்டு அதிர்ந்த ராயன் வாழ்வில் முதலாக மனைவி கன்னத்தில் மாப்பிள்ளை வீட்டினர் முன் பலாரென ஓங்கி அறைந்தார். இதை சிறிதும் எதிர்பாராத ராமியும் அதிர்ச்சியில் உறைந்து போனாள். அப்போது மாயா வந்தவர்களுக்கு லட்டு போண்டா காப்பி என கொடுத்தவள் மாப்பிள்ளையை பார்த்து கண்ணடித்தபடி கொலுசின் சலங்கை சத்தம் ஒலிக்க கால்களை அழுத்தி வைத்து வீட்டிற்குள் சென்றாள். மாப்பிள்ளையின் முகம் நூறு சூரியன்கள் ஒன்று சேர்ந்தது போல் பிரகாசித்தது. குழப்பமடைந்த ராமி ஓடிச் சென்று அரைக்கதவின் பூட்டை திறந்து உள்ளே சென்று பார்த்தபோது பாயில் மாயா முன்பு பார்த்தது போலவே போர்த்தி படுத்திருப்பது போல் இருந்தது. அருகில் மங்குனி குரட்டை விட்டு உறங்கிக் கொண்டிருந்தான். போர்வையை விலக்கி பார்த்தபோது சோளத்தட்டு ஒரு கத்தையை வைத்து அவளது போர்வையை அவள் படுத்திருப்பது போல அதன் மீது போர்த்தி விட்டு வெளியே வந்து தனது சூழ்ச்சியிலிருந்து தப்பித்திருக்கிறாள் மாயா என்பதை புரிந்தபோது தனது திட்டம் மொத்தமாக உடைந்து சுக்கு நூறானதாக நினைத்து வேதனை மனதில் மேலோங்க மயக்கமடைந்து கீழே சரிந்தாள் மாயாவின் சித்தி ராமி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த சித்தியோட பிளானு பயங்கர பிளானாக இருக்குல்ல? அதுவும் அவங்க அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு மொத்த சொத்தும் வந்துடணும், வேலைக்கு ஆளும் வந்துடணும், எப்படிலாம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் மாயா என்ன லேசுப்பட்டவளா? பதினெட்டு வயசு ஆயிடுச்சுனாவே அவங்களுக்கும் கொஞ்சம் யோசிக்கிற புத்திலாம் வந்துரும்னு அந்த பாட்டி சொன்னது நிஜமாக தான் இருக்குது. இவளும் நல்லா யோசிச்சுட்டு நமக்கும் ஒரு தோட்டம் தாத்தா எழுதி வச்சிருக்காரு, நமக்கும் சொத்து இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தைரியமும் வந்திருக்கு. ஒன்று பொம்பளை பிள்ளைங்களுக்கு படிப்பு இருக்கணும், இல்லை சொத்தாவது இருக்கணும். எப்படியோ அவங்க அப்பாவை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு ஒரு நல்ல இடத்துக்கு மருமகளாக போக போறா. இனி சித்தியோட ஆட்டம் அடங்கி விட்டுச்சு, மாயாவோட ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.